குடிமங்கலத்தில் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். உடுமலையில் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் தலைமையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள குடிமங்கலம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முன்னாள் அமைச்சரும் tiruppur புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான உடுமலை ராதாகிருஷ்ணன் தலைமையில் அம்மாப்பட்டி துரைசாமி ஏற்பாட்டில் ஆமந்தக்கடவு ஊராட்சி முன்னாள் திமுக தலைவர் சிவகாமி, குடிமங்கலம் ஒன்றிய குழு திமுக கவுன்சிலர் செல்வராஜ், தேமுதிக முன்னாள் ஒன்றிய செயலாளர் முத்துசாமி, தமிழ் மாநில காங்கிரஸ் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஹரீஷ், திமுகவைச் சேர்ந்த கௌதம், பிரகாஷ், கார்த்திக் குமார் உட்பட மதிமுக, பாஜக, பாமக, கொங்குநாடு முன்னேற்றக் கழகம், தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். பின்னர் கட்சியில் இணைந்தவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து உடுமலை ராதாகிருஷ்ணன் வரவேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
இதை தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவினுடைய ஆசியோடும் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய வாழ்த்துக்களோடும் tiruppur புறநகர் மேற்கு மாவட்டம் உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குடிமங்கலம் ஒன்றிய பகுதிகளிலிருந்து திராவிட முன்னேற்றக் கழகம், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், கொங்கு நாடு மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற கட்சிகளிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையை ஏற்று இணைந்திருக்கின்றார்கள் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒன்றிய குழு உறுப்பினர்களாக, ஊராட்சி மன்ற தலைவர்களாக, இப்போது ஊராட்சி வார்டு உறுப்பினர்களாக இருக்கின்ற அனைவருமே நம்முடைய குடிமங்கலம் ஒன்றிய பகுதியிலிருந்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலேயும் மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையிலும் வரவேற்கின்றேன். நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் கழகத்தை இன்றைக்கு கட்டிக்காத்து வருகிறார்கள் என்பதற்காகத்தான் இன்றைக்கு எதை செய்தாலும் சரியான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒரு தலைவராக இன்றைக்கு நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இன்றைக்கு அனைத்து கட்சிகளிலிருந்தும் இன்றைக்கு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அதற்கு ஒரு உதாரணம். இதே போன்று இன்னும் மாவட்டம் முழுவதும் நம்முடைய புறநகர் மேற்கு மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் சேர்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதி என்று எடுத்துக்கொண்டால் கடந்த 2.5 வருட காலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பு வந்ததுக்கு பின்பு ஒரு ரூபாய் கூட இதுவரை ஒதுக்கவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 50 கோடி ரூபாயில் நகராட்சிக்கு நூற்றாண்டு விழா கண்டதற்காக அண்ணன் முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடி அவர்கள் கொடுத்தார்கள். பஸ் ஸ்டாண்டு விரிவாக்கம், அந்த பஸ் ஸ்டாண்ட் விரிவாக்கம் இன்னும் அந்த கட்டடப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் ஆட்சிக்கு வந்து ஏறத்தாழ 3 ஆண்டு காலம் நிதியையும் 50 கோடி அண்ணன் அவர்கள் கொடுத்தார்கள். ஆகவே எதை கை செய்தாலும் இது அண்ணன் கொடுத்த பண்டு தான். ஆகவே இவர்கள் எதையுமே இதுவரை செய்யவில்லை. அதே போலத்தான் இன்றைக்கு பார்த்தீர்களானால் நம்முடைய உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதி தான் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சராக எடப்பாடியார் அவர்கள் இருந்தபோது 400 கோடி ரூபாயிலே கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மையம் இன்றைக்கு அது துவங்கப்பட்டு, அது நாங்கள் கொடுத்து நாங்களால் துவங்கப்பட்ட ஒரு இயக்கத்தை இன்றைக்கு அவர்கள் துவங்கியது போல இன்றைக்கு கட்டடங்களை திறந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கட்டடத்துக்கு நிதி கொடுத்தது நம்முடைய முதலமைச்சர் எடப்பாடியார். அந்த கட்டிடத்திற்கு அனுமதி கொடுத்தது அவர். அந்த கட்டிடம் உருவாக வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டவர் அண்ணன் எடப்பாடியார். அதே போல் அந்த கல்லூரிக்கு மாணவ மாணவியர்கள் படிப்பதற்கு அனுமதியை கொடுத்தவரும் அண்ணன் எடப்பாடியார். இதுதான் நம்முடைய இன்றைய காலம். இது மக்கள் அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் தான் இன்றைக்கு அன்புக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் மேல் மிகுந்த பற்றுதலை கொண்டுதான் அவர்கள் அனைவரும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் மீண்டும் ஒரு வரவேற்கின்றேன். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை பொறுத்தவரை இன்றைக்கு எங்களை பொறுத்தவரை நாங்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இன்றைக்கே தேர்தல் பணிகளை துவங்கி அனைத்து பணிகளிலும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்களை பொறுத்தவரை 40 தொகுதிகளிலும் முனைப்போடு செயல்பட்டு நாங்கள் வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. அந்த வகையில் எங்களுடைய பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதி குடிமங்கலம் ஒன்றியத்திலிருந்து 1000க்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், kongu நாடு மக்கள் கட்சி போன்ற பாரதிய ஜனதா பார்ட்டி, காங்கிரஸ் கட்சி போன்ற அனைத்து இயக்கங்களில் இருப்பவர்கள் இன்றைக்கு சாறை சாரியாக நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீது தலைமையை ஏற்று அவர்கள் வைத்திருக்கின்ற மரியாதையின் காரணமாக இன்று அனைவரும் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு குடிமங்கலம் ஒன்றியம் என்பது 23 ஊராட்சிகளை உருவாக்கியது. ஏறத்தாழ 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள். ஏற்கனவே இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக இருக்கின்ற பகுதி. 23 ஊராட்சிகளிலும் நான் சட்டமன்ற உறுப்பினராக 2021ஆம் ஆண்டு போட்டியிட்ட பொழுது 23 ஊராட்சிகள் அதிகமாக வாக்குகளை பெற்றோம். இப்போது இவர்களெல்லாம் சேருகின்ற பொழுது இங்கே எதிர்த்து நிற்பவர்களுக்கு டெபாசிட் கிடைக்காது என்கின்ற ஒரு நிலைமையை நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம்.